வேடிக்கையா ஒரு கதை சொல்றேன். ஒரு அன்பர் இருந்தார். எங்கேயோ ட்ரெயின் ஏறணும் போயிருக்கார், பிளாட்ஃபாரத்துக்கு போயிட்டார். அஞ்சான் நண்பர் நடைமேடை, அவர் ட்ரெயின் அங்கதான் வரும், அங்கே போயிட்டார். நிறைய புஸ்தக கடை, பிஸ்கட் கடையெல்லாம் இருக்கும் இல்லையோ, போனார். ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கிட்டார், ஒரு பேப்பரை வாங்கிட்டார். ட்ரெயின் வந்து இப்போதான் நிக்கல, வரப்போகிறது பிளாட்ஃபாரத்துக்கு. அங்கே நடைமேடையில் நிறைய உட்கார்றதுக்கு இருக்கையெல்லாம் போட்டிருக்கா. உட்காந்தார், பைய பக்கத்தில் வச்சுட்டார். அந்த பக்கத்தில் ஒரு ஆசாமி வந்து உட்காந்துட்டார். அவர் வந்து உட்காந்துருக்கார். இவர் தான் பிஸ்கட் பேப்பர்லாம் வாங்கி வச்சிருக்காரு. பை மேலேருந்து அந்த பிஸ்கட் பேக்கெட்டை எடுத்தார். பக்கத்தில் கீழே வச்சிருந்த பிஸ்கட் பேக்கெட் எடுத்துட்டு ஒன்றத்தை சாப்பிட்டுட்டு அந்த பொட்டலத்தை அப்படி பக்கத்தில் வச்சுட்டு அப்படி பேப்பர் படிச்சுட்டு இருக்கார். அந்த பக்கம் இருக்கிற ஆசாமி இருக்கார் பாருங்க, இந்த பிஸ்கட் பேக்கெட்லேருந்து இவரை கேட்காமலே அவர் ஒரு பிஸ்கட் எடுத்தார். அவர் சாப்பிட்டுட்டு இருக்கார். இவருக்கு அத்தனை கோபம், நம்ம தேசம் முன்னேறவே முன்னேறாது, இப்படி கூடவா இருப்பா, இந்த மாதிரி கூட ஒரு கஞ்சத்தனம் இருக்கிறவாளை நான் பார்த்ததே இல்லை, ஒரு நாகரிகம் தெரியல, ஒரு மேனர்ஸ் தெரிய வேண்டாமா, ஒரு டிசிப்ளின் இல்லையா, பிஸ்கட் நான் கஷ்டப்பட்டு வேணும் தான் கேட்டால் கொடுத்துட்டு போறேன், ஆனால் ஒன்றும் பிரிச்சேவே பக்கத்தில் சில பேர் கேட்பா, அது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. எடுத்து கொடுக்கறத விட அதை பிரிச்சுட்டு அப்படி நீட்டுவா பாருங்க, அது இன்னமும் ரொம்ப உயர்ந்த பண்பு. நீங்களே எடுத்துக்கோங்கன்னு அர்த்தம். நான் என்ன ஒன்று ரெண்டு உங்களுக்கு கொடுக்கறது, எத்தனை வேணுமோ நீங்கள் எடுத்துக்கோங்கன்னு அர்த்தம். நமக்கும் அந்த இடத்துல ஒரு பண்பு இருக்கணும். மொத்தமாக அப்படியே பிடிங்கிட்டா நல்லா இருக்குமா? அது செய்யக்கூடாது. அவர் நீட்டுற மரியாதைக்கு அவர் நீட்டுறாருன்னு சொன்னால் அது ரொம்ப கௌரவமாக மறுக்கிறதோ, இல்லை அவர் கொடுத்ததுக்காக ஒன்று ரெண்டு எடுத்துக்கிறது. ஆனால் ரொம்ப ஆசையாக கொடுத்தா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், அதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவர் கொடுத்தா ஒன்று ரெண்டு எடுத்துக்கோங்கன்னு நான் சொன்னதுக்காக நீங்கள் நாளைக்கு எங்கேயோ பிரயாணம் பண்ண போயிட்டு யாரோ ஒருத்தர் பிஸ்கட்டில் அவர் புதுசாக எதையோ சிலதை கலந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு அப்போ உங்களுக்கு நேற்று உபன்யாசத்தில் சொன்னார் ஆசையாக கொடுத்தா வேண்டாம்னு சொல்லக்கூடாதுன்னு சொன்னார்னா நீங்கள் வாங்கிட்டு மொத்தத்தை அவர் காட்டிட்டு போயிட்டு அவரோட சேர்த்து நம்ம பேரையை எழுதிட்டு இவர் அவர் கூட்டாளி போல் இருக்கு, இவர் தான் அவர் கொடுக்கறதுக்கு முன்னே சாப்பிடுன்னு இவர் தான் சொன்னார் அப்படின்னு சொல்லிடக்கூடாது இல்லையோ? அது ரொம்ப முக்கியம். அப்போ இவர் பார்த்தார், ஒரு பிஸ்கட் இப்படி கேட்காத கூட எடுத்துப்பாளா, இந்த மாதிரி கூட இருப்பாளான்னு அவர் நினைச்சுட்டார். இவர் ஒன்று எடுத்து போட்டுக்கிறார். இவர் சாப்பிட சாப்பிட அவரும் ஒன்று ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கார். இந்த மாதிரி அநியாயம் உண்டா, இந்த மாதிரி அநியாயம் உண்டான்னு கோபம் இவருக்கு அப்படியே கொப்பளிக்கிறது. இருந்தாலும் இவரும் சாப்பிட்றார், அவரும் சாப்பிட்றார், அவரும் சாப்பிட்றார், இவரும் சாப்பிட்றார். கடைசியில் ஒரே ஒரு பிஸ்கட் இருக்கு. இந்த ஆசாமி வாங்கிட்டு வந்த ஆசாமி பார்த்தான், இதையாவது என்ன பண்றான்னு பார்க்கலாம் அவன். இப்போ நம்ம வெறும் விடுறதா இல்லை, என்னதான் பண்றான் பார்ப்போம் என்னார். அவர் அந்த ஒரு பிஸ்கட்டையும் எடுத்தார், பாதியா உடைச்சார். தான் பாதியா வாயில போட்டார், இவர் கையில பாதியை கொடுத்துட்டு போயிட்டே இருந்துட்டார். இவர் சார் சார் சார்னு கூப்பிடுறார், அவர் நிற்கவே இல்லை, அவர் போயிட்டார். அதுக்குள்ள இவரோட ட்ரெயினும் வந்துடுத்து, இவர் ஏறிட்டார். ட்ரெயின்ல ஏறி பைய வச்சுட்டு வெஸ்டுண்டே ஏறார், நான்சென்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டே ஏறார். இவர் பைய வச்சார், கையில இருக்கிற அந்த பேப்பரை பைக்குள்ள வைக்கணும்னு ஜிப்பை திறக்கிறார் பாருங்க, இவர் வாங்கின அந்த பிஸ்கட் பாக்கெட் உள்ளேயே இருக்கு. அப்பதான் அவருக்கு தெரிஞ்சுதா, அப்ப இத்தனை நாழி சாப்பிட்டது அவரோட பிஸ்கட் பாக்கெட்டு. அதை நாம தான் ஒன்னொன்னா எடுத்து எடுத்து சாப்பிட்டுன்னு இருந்திருக்கோம். ஆனா அந்த மனுஷன் பாவம், அந்த அப்பாவி ஒரு துளி கோபத்தை அவர் காட்டல. எத்தனை ஒசந்த மனுஷன், அந்த கடைசி பிஸ்கட்டை கூட பாதி உடச்சி எங்கையில கொடுத்துட்டு போயிருக்கான். அதை கூட அவர் முழுசா எடுத்து சாப்பிடவே இல்லை. இது எதுக்காக இந்த கதை என்ன, ரொம்ப சுலபமா மற்ற பேரை நாம எடை போடுறோம், அவர்கள் இங்கனம் இப்படிப்பட்டவர்கள்னு நாம ஒரு முடிவு கட்டிட்டு உட்கார்ந்துருப்போம். ஆனா அவரவர்களுடைய சூழ்நிலை அவரவர்களுக்கு தானே தெரியும், என்ன கட்டத்தில் அவர்கள் இருக்கிறார்கள், எதனாலே அங்கனம் நடந்து கொண்டார்கள், இதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணவே மாட்டோம். ஆராய்ச்சி பண்ண வேண்டாம், என்னமோ கஷ்டம் இருக்குன்னு புரிஞ்சுட்டாலே போதுமானது. நம்ம ஒன்றும் சொல்லவே வேண்டாம். அதுக்கு மேலே அவர் அப்படி நடந்துக்கிறாருன்னு சொன்னா என்னமோ கஷ்டம் இருக்கும் போல் இருக்கு, அப்படி நடந்துட்டு இருக்கார் அப்படின்னு நினைச்சுக்கிறோம்.